Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
20 நாள் பிரச்சாரத்துக்கு மேல பண்ணிட்டீங்க. எப்படி இருக்கு களம்? மதுரை தொகுதி மக்கள் என்ன சொல்றாங்க?
பிரமாதமா இருக்கு. இங்க தாமரை மலரப்போகுது. நீங்க அவங்க ரெண்டு பேரும் பயந்து போயில இருக்காங்க, ரெண்டு திராவிட கட்சிகளும்.
அவர் என்ன செய்யணும்னு அவர் கட்சிக்கு அவர் முடிவு பண்றாரு சார். நீங்க என்ன சார், நீங்க முடிவு பண்றீங்க, அவரை மிரட்டும் துணியில த்ரெட் பண்றீங்க, அதிமுகவுக்கு பாடம் எடுக்கிறீங்க, அதிமுகவே இல்லாம போகணும்னு Annamalai சொல்றாரு. என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
<laughs> ஏன் நீங்க கூட தான் தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் இங்கே Bjp நுழைய முடியாது, Bjp வளர முடியாது, Bjp ஆட்சியை பிடிக்க முடியாது, Bjp நோட்டா கீழே வாங்குற கட்சி. நீங்கள் இப்போ நோட்டா கீழே வாங்குதா? இந்த தேர்தல் முடிவு காமிக்குமா? நோட்டா கீழே எந்த கட்சி ஓட்டுவான்னு பார்ப்போமா?
அதிமுக காணாமல் போகுன்றாரு திரு Annamalai அவர்கள்.
உண்மைதான்.
இந்த நாட்டை ஆண்ட கட்சி, அதுவும் தமிழ்நாட்டில் அதிக முறை ஆண்ட கட்சி அந்த கட்சி சார்.
எத்தனை இடத்துல அதிமுக தோக்க போகுது, தோற்கும் போது எத்தனை இடத்துல மூன்றாம் இடத்துல போய் தோக்க போகுது, அதெல்லாம் பார்த்து பாருங்க. ஜூன் 4ஆம் தேதி தெரிஞ்சிடும். 50 நாள் தான் இருக்கு.
Bjp தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கா, தெரிய ஆரம்பிச்சிருக்கா? எளிய மக்கள் எல்லாம் Modi யை பேசுறாங்களா, Annamalai யை பேசுறாங்களா, ராம ஸ்ரீனிவாசன் வாங்க சார் அப்படின்னு கூப்பிடுறாங்களா மக்கள்?
நீங்க மாதேச டபுள் டிஜிட்ல ஜெயிக்க போகுதுன்னு சொல்றேன், மதுரை ஜெயிக்கிற தொகுதின்னு சொல்றேன், ஓட்டு போட தயாரா இருக்காங்க, ஜெயிக்க வைக்க போறாங்கன்றேன், ஒரு வணக்கம் சொல்லுவாங்களான்னு கேக்குறீங்க.
ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, மக்களே நம்பாதீங்க பாருங்க, வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயமா இது தமிழ்நாடு.
சார் 2019 கோ பேக் Modi அப்படி ஒரு பொய்யான நேரேட்டிவ் செட் பண்ணாங்க. It was a false narrative against Modi, artificially constructed by Dmk. இன்னைக்கு நிலைமை what is the today's ரியாலிட்டினா, it's not go back Modi, it is go back to Modi.
Udhayanidhi சொல்றாரு, இங்கேயே மாச கணக்கில் டென்ட் போட்டு படுத்துங்கன்னா கூட, வீடு வாங்கி தங்கினா கூட Modi க்கு ஓட்டு விழாதுன்றாரு.
அவங்களுக்கு அடி வயிற்றுல அட்ரினல் சுரக்குது. அவங்க Dmk பாலிடிக்ஸ் அட்ரினல் பாலிடிக்ஸ் தான். எங்கள் பாலிடிக்ஸ் அப்படி இல்லை. எங்கள் பாலிடிக்ஸ் இங்கே இருந்து வரும். எடப்பாடி அதிமுக அச்சத்தில் இருக்கு, Bjp பார்த்து பயப்படுறாங்க.
நீங்க அவர் ட்விட்டர் பக்கத்தை சரியா பாக்குறதில்ல போல. பாத்தீங்கன்னா அவர் என்னென்ன பண்றாரு, என்னென்ன யாருக்கிட்ட கேட்டு வாங்கியிருக்காரு, எல்லாத்தையும் பொது வெளியில வச்சிடுறாரு.
வச்சிடறாருல.
ஆமா,
பெரியார் அணையில் 152 அடி தண்ணி தேக்கலாம்னு சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் சொல்லியிருக்கல. உச்சநீதிமன்றம் 152 தண்ணி தேக்கலாம், அணைக்கு சேஃப்டி இருக்குன்னு சொல்லுது இல்லை. ஏன் தேக்கலைன்றதுக்கு ட்விட்டரில் ஏதாவது போட சொல்லுங்க வெங்கடேசனை. பினராயி விஜயனை கண்டிச்சு ஏதாவது போட சொல்லுங்க. Modi யை மட்டும் எழுத தெரியல, ட்விட்டர் போட தெரியல, கீழடியை பற்றி மட்டும் பேச தெரியல. ஏன் பெரியார் டேம் பற்றி வெங்கடேசன் பேசல?
AIIMS வருமா வராதா? உதயநிதி அவர்கள் செங்கலை வைக்கணும்.
உதயநிதி திருடிட்டு போன செங்கலை நம்மால் எடுத்து வந்துட்டான்.
வார்த்தை தடித்தெல்லாம் வேண்டாம், அடையாளமா மக்கள் கிட்ட உங்களை அம்பலப்படுத்துற.
இந்திய அரசினுடைய சொத்து தான் அந்த ஒரு செங்கல், அந்த ஒற்றை செங்கல். அதை எடுத்துட்டு வந்துட்டா நீங்க திருடனா இல்லையா? வருங்கால வரலாறு அவரை செங்கல் திருடர்னு பதிவு செய்து விடக்கூடாது என்ற அக்கறையில தான் நான் பேசுறேன்.
Aadhan Tamil நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பான நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் மதுரை தொகுதி முழுவதுமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்திருக்கிறார். தற்பொழுது ஒரு சோர்வான முகத்துடன் காணப்பட்ட பேராசிரியரை கடத்தி வந்து இப்ப பேட்டிக்கு உட்கார வச்சிருக்கேன். நன்றி பேராசிரியர், வணக்கம்.
வணக்கம்.
அந்த நன்றியை முதல்ல சொல்லிட்டேன் வணக்கத்துக்கு முன்னாடி.
சோர்வான முகம் இல்லைங்க, களைத்து போன முகம்.
எஸ், ரொம்ப நன்றி.
உழைத்து உழைத்து களைச்சு போறோம்ல.
காலையில இந்த
திமுக மாதிரி பணத்தை வச்சு வேலை செஞ்சால் களைப்பு வராது.
சரி
நாங்கள் உழைப்பை வச்சு வேலை செய்கிறோம், மக்களை நம்பி வேலை செய்கிறோம், பணத்தை மணி பவர் வச்சு வேலை செய்யலை.
சரி சரி.
அதனால் Bjp கேண்டிடேட் எல்லாமே களத்தில் ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் வேலை செய்கிறோம். அதனால் களைச்சி தான் போவாங்க. இப்போ ஸ்டாலின், உதயநிதி எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ வெங்கடேசன்லாம் இருக்கார் கம்யூனிஸ்ட், பார்த்தீங்கன்னா அப்படி ஃப்ரெஷ்ஷாக அன்றலர்ந்த தாமரை மலர் போல் இருப்பாங்க. தாமரை மலர் போல் இருப்பாங்க.
அவர் பிரச்சாரமும் போயிட்டு இருக்குது, நான் பார்த்தேன். அவரும் போயிட்டு இருக்காரு ஒரு பக்கம்.
மினிஸ்டர்ஸ்லாம் பாருங்கள், பல பலன்னு மேக்கப் போட்டு ஜம்முன்னு இருப்பாங்க.
சரி.
பணத்தை வச்சு தான் வேலை செய்கிறாங்க. அவங்க ஏசி ரூமில் உட்காந்துட்டு தப்பு அடிக்கிறாங்க, வேலை நடக்குது.
இந்த காலை பிரச்சாரம் போயிட்டு இருக்கும்போதே நான் நேரம் கேட்டிருந்தேன். நீங்க இமீடியட்டா வந்த உடனே ஒரு குளியலை போட்டு உக்காந்துட்டீங்க. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. நான் நேயர்களுக்கு இதையும் பதிவு பண்ணிடணும், ஏன்னா ஓய்வு இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் தான் தூங்குறீங்க இப்போ?
3 மணி நேரம் தூங்குனா பெரிய விஷயம். ஏன்னா 10 மணியோட பிரச்சாரம் முடியும். அதுக்கப்புறம் 10:30 மணிக்கு எங்கள் பாராளுமன்ற அலுவலகத்தில், தேர்தல் அலுவலகத்தில் நாங்கள் எல்லாம் ஒரு மையக்குழு எல்லாம் சந்திப்போம். மறுநாள் பணிகளை திட்டமிடுவோம், தலைவர்கள் வருகையை திட்டமிடுவோம், ஒன்று ஒன்றுக்கும் எப்படிலாம் மொபிலைசேஷன் பண்ணணும். அப்புறம் இதுவரைக்கும் நடந்த பணிகள் ரிவ்யூ பண்ணுவோம். அன்றன்று நடந்த பிரச்சாரத்தில் நிறை குறைகளை பற்றி எல்லார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த மீட்டிங் முடியவே வீட்டுக்கு போக 2 மணி ஆகிடும். 10:30க்கு ஆரம்பித்தா 1:30 2 மணி ஆகிடும். வீட்டுக்கு போய் தூங்குறப்ப 2 மணி, மறுபடியும் 5, 5:30க்கு எழுந்திருவோம். நாம் எழுந்திரிக்காட்டியும் பரவாயில்ல, மக்கள் ஃபோன் பண்ணி எழுப்பி விட்ருவான்.
ஓகே.
5 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்ருவான்.
ஒரு 20 நாள் பிரச்சாரத்துக்கு மேல பண்ணிட்டீங்க.
காலையில்
எப்படி இருக்கு களம்? மதுரை தொகுதி மக்கள் என்ன சொல்றாங்க?
பிரமாதமாக இருக்கு. இங்கே தாமரை மலரப்போகுது. மதுரையில் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 2 டிரெவிடியன் மேஜர்ஸும் இல்லாமல் நாங்கள் களம் காண்டது 1996ல், 28 வருஷத்துக்கு முன்னால். அப்போ Bjp வந்து ஒரு ஃப்ரிஞ்சு பார்ட்டி, எங்களுக்கு என்ன தான் ஓட்டு விழுதுன்னு பார்த்துருவோமே அப்படின்னு நினச்சி நாங்கள் வேலை செஞ்ச காலகட்டம் அந்த ஏர்லி 90s எல்லாம். இன்றைக்கி நாங்கள் ஜெயிக்கிறதுக்காக அதில் போட்டிடுறோம். அதனால் வெற்றி பெறுவோம். 2 திராவிட கட்சிகளும் இல்லாமல் போட்டியிட்டு வெற்றி பெறுவோம். நீங்கள் அவங்க 2 பேரும் பயந்து போயில் இருக்காங்க, 2 திராவிட கட்சிகளும்.
அப்படியா? மதுரை தொகுதிக்கும் பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசனுக்கும் என்ன சம்பந்தம்?
என்ன எப்படி கேட்டீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்கன்னா மக்களுக்கு தெளிவுபடுத்திடணும்ல.
வெங்கடேசனுக்கும் மதுரை தொகுதிக்கு என்ன சம்மந்தம்?
ஜெயிச்சிருக்காருல்ல, ஏற்கனவே மதுரை மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல.
மக்களுக்கு விடுங்க சார், அவர் தொகுதிக்கு அவருக்கு என்ன சம்மந்தம்? அவர் இருக்கிறது விருதுநகர் தொகுதியில் வீடு, அவருக்கு மதுரைக்கு என்ன சம்மந்தம்?
சரி.
அவர் விருதுநகரில் நிற்கணும்.
நான் இருக்கிறது மதுரை, மதுரை கிழக்கு தொகுதியில் எனது முகவரி இருக்குது, எனது ஓட்டர் ஐடி அங்கே தான் இருக்குது. மதுரை பாராளுமன்றம் my home pitch sir. இது இதில் என்ன சம்மந்தம் என்னன்னு கேட்குறீங்க?
ஓ, விருதுநகர் தொகுதியிலிருந்து தான் மதுரை எம்பியா 5 வருஷம் செயல்பட்டிருக்காருன்றீங்க.
அவர் விருதுநகர் தானே வீடு அவருக்கு.
சரி
அவரே இப்போ விருதுநகர் எம்பிக்கு தான் ஓட்டு போடுவார். மாணிக் தாக்கூருக்கு தான் வெங்கடேசன் ஓட்டு போடுவார். தனக்கு அவர் ஓட்டு போட்டுக்க முடியாது.
சரி, அது இருக்கட்டும்.
எனக்கு நான் ஓட்டு போட முடியும்.
ஆனா இந்த 5 வருஷம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு மறுபடியும் சீட்டு கொடுங்கன்னு கேட்டு வாங்கியிருக்காரு.
அது எங்கேனாலும் நிற்கலாம் சார். மன்மோகன் சிங் வந்து பஞ்சாப்காரரு, அஸ்ஸாமில் நின்று ராஜ்யசபா எம்பியாக ஜெயிச்சார். அதனால் எங்கேருந்து இந்தியாவில் வந்து என்ன லோக்சபாவில் என்ன எங்கே வேணாலும் நிற்கலாம்ல. இப்போ நான் காஷ்மீரில் நிற்க முடியுமா முடியாதா?
முடியும்.
அஸ்பர் லா முடியும்ல.
சரி,
என்ன வேணாலும் எங்கே வேணாலும் எடுக்கட்டும். பட் நீங்கள் சம்மந்தம் என்னன்னு கேட்டதுனால நான் பதில் சொல்கிறேன்.
ஓகே. மதுரை மக்கள் அந்த மண்ணின் மைந்தர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்கல்ல?
மண்ணுக்கான மைந்தராக இருந்தால் போதும், மண்ணின் மைந்தராக இருக்கணும் அவசியம் இல்லை.
சரி,
ஒரு ஒரு அரசியல் தலைவர் அந்த மண்ணுக்கான மைந்தராக இருந்தால் போதும்.
ம்
எம்ஜிஆருக்கும் அருப்புக்கோட்டைக்கு என்ன சம்பந்தம்? எம்ஜிஆருக்கும் மதுரை மேற்குக்கு என்ன சம்பந்தம்? எம்ஜிஆருக்கும் ஆண்டிப்பட்டி தொகுதிக்கு என்ன சம்பந்தம்? ஜெயலலிதா அம்மையாருக்கும் ஆண்டிப்பட்டிக்கும் போடி நாயக்கருக்கும் என்ன சம்பந்தம்? காமராஜர் வந்து நாகர்கோயிலில் போய் நின்று எம்பி ஆனார். காமராஜர் விருதுநகரில் தோத்தார், நாகர்கோயிலில் நின்று எம்பி ஆனார். நாகர்கோயிலுக்கும் காமராஜருக்கும் என்ன சம்பந்தம்?
ம்
கருணாநிதி முழுக்க கடைசி காலம் வரைக்கும் அவர் நின்று ஜெயிச்சதெல்லாம் சென்னை தான். ஆரம்ப காலங்களில் குளித்தலையில் ஜெயிச்சேன்னு சொன்னார். அவருடைய செகண்ட் ஹாஃபில் கடைசி வரைக்கும் அவர் நின்று அங்கே தான். கடைசியில் ஒரு டேர்ம் மட்டும் திரும்ப சொந்த ஊருக்கு வந்தார், மண்ணின் மைந்தராக வந்தார்.
ம்
இதுக்கப்புறம் 9-10 முறை மண்ணின் மைந்தர் இல்லையா அவர்?
எவ்வளோ எடுத்துக்காட்டு.
மண்ணுக்கான மைந்தர்
பேராசிரியர் அவர்கள் எதிர்பார்த்ததோ விருதுநகர், கிடைத்ததோ மதுரை. இது உங்களுக்கு ஒரு சோர்வை ஏற்படுத்தியிருக்கா?
இல்லையா? என்னை வந்து கட்சி லோக்கல் லீடர்னு நினைக்கல, ஸ்டேட் லீடர்னு நினைக்கிறாங்க.
சரி, ஸ்டேட் லீடர் தான் நீங்க.
எங்கே நின்னாலும் ஜெயிக்கக்கூடியவர்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
அதனால் எங்கேனாலும் நிற்கலாம்.
ம்
திண்டுக்கல் கொடுத்தாலும் நான் ஜெயிச்சிருப்பேன், திருச்சி கொடுத்தாலும் ஜெயிப்பேன், மதுரை கொடுத்தாலும் ஜெயிப்பேன். அப்படி நினைக்குது கட்சி என்னை.
ம்
ஒரு 4-5 தொகுதிகளில் என்னை நிற்க வைக்கலான்னு கட்சி நினைக்குது.
ம்.
மற்றவங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இல்லாமல் கூட இருக்கலாம். அதனால அவங்க லோக்கலாக நிற்கலாம்.
மதுரை மக்களுடைய பிரச்சனைகளும் மதுரை மக்களுடைய மனநிலையும் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் இந்த 20 நாள்ல தெரிஞ்சுக்கிட்டாரா?
சார், நான் மதுரையில் தான் சார் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
சரி
இப்போ இல்லை, 92ல் நான் மதுரை குடி வந்தேன் சார்.
சரி.
எவ்வளோ 32 வருஷம் மதுரையில் இருக்கேன். மதுரையில் தான் நான் RSS பணியாற்றியிருக்கிறேன். மதுரையில் தான் சுதேசி விழிப்புணர்வு இயக்க பணியாற்றியிருக்கிறேன். எனது அரசியல் பணியும் நான் மதுரையில் தான் ஆற்றிருக்கிறேன்.
ம்
விருதுநகர் எனக்கு கட்சி அந்த பாராளுமன்றத்தை தயார் செய்கிற பொறுப்பை கொடுத்தாங்க. அதனால நான் விருதுநகரில் வேலை செஞ்சேன்.
ம் ம்
விருதுநகர்னு சொன்ன உடனே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மதுரையிலேருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு நகரம்னு நினைக்கிறீங்க. இல்லைங்க, மதுரை மாநகராட்சியில் 12-13 வார்டு விருதுநகர் பார்லிமெண்ட்டு.
ம் ஓகே.
மாநகராட்சியில் மொத்தம் 100 வார்டு. அந்த 100 வார்டில் 15 வார்டு விருதுநகர்.
ம்
மதுரை ஏர்போர்ட் விருதுநகர், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் விருதுநகர்.
ம்
இப்போ AIIMS சைட் இருக்குல்ல விருதுநகர்.
ம்.
மதுரையில் 1/3 மதுரை விருதுநகர் தான்.
ம்.
அதனால நீங்கள் விருதுநகர்னு அதை நினைக்கிறதுனால தான் உங்களுக்கு பிரச்சனை. மதுரைக்குள்ளேயே விருதுநகர்.
மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளார 6 சட்டமன்ற தொகுதி. எல்லா நாடாளுமன்ற தொகுதிகளும் 6 சட்டமன்ற தொகுதி தான். இந்த 6 சட்டமன்ற தொகுதியில 4 திமுக எம்எல்ஏக்கள், 2 அதிமுக எம்எல்ஏக்கள். நம்ம கிட்ட Bjp எம்எல்ஏக்களே இல்லை. யார் ஒர்க் பண்ணி யாரு திரு சீனிவாசன் அவர்களை வெற்றி பெற வைக்க போறாங்க?
அதனால என்ன? அதனால என்ன? அதனால
அவங்க ஆட்கள் ஏற்கனவே இருக்காங்களே அங்க.
ஒரு கட்சி எமர்ஜாகி வரும்போது ஏற்கனவே இருக்கிறவங்க இல்லாமல் தானே இருப்பாங்க.
ஆஹா.
புதுசாக வரும்போது அப்படி தானே அமையும்.
ம்.
அடுத்த தேர்தலில் இங்கே 6 எம்எல்ஏக்கள் உருவாகும் போது ஏற்கனவே ஒரு Bjp எம்பி இருப்பார்ல.
ஓ.
26ல் சட்டமன்ற தேர்தல் நடக்கிறப்ப 6 எம்எல்ஏக்கள் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க Bjp யில்.
ம் ம். சரி. ம்.
அப்போ வந்து நீங்கள் இதுக்கு முன்னால் Bjp எம்எல்ஏ இருந்தது இல்லைன்னு அவங்களே இதே கேள்வி கேட்பீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களை Bjp எம்பியே இருக்கார்லன்னு சொல்லுவாங்க.
ம். சரி.
அவ்வளோதான்.
வரலாற்று பிழையை செய்து விட்டார் எடப்பாடி பழனிசாமின்னு அதை பின்னாளில் உணர்வார்னு. அவர் என்ன செய்யணும்னு அவர் கட்சிக்கு அவர் முடிவு பண்றாரு சார். நீங்க என்ன சார், நீங்க முடிவு பண்றீங்க, அவரை மிரட்டும் துணியில த்ரெட் பண்றீங்க, அதிமுகவுக்கு பாடம் எடுக்கிறீங்க, அதிமுகவே இல்லாம போகணும்னு Annamalai சொல்றாரு. என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏன் நீங்கள் கூட தான் தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் இங்கே Bjp நுழைய முடியாது, Bjp வளர முடியாது, Bjp ஆட்சியை பிடிக்க முடியாது, நீங்களும் தான் விமர்சனம் பண்ணீங்க. அது எங்கள் கட்சி, அவங்க என்னமோ பண்ணிட்டு நீங்கள் சும்மா இருந்தீங்களா? Bjp நோட்டா கீழே வாங்குற கட்சி நீங்கள் இப்போ நோட்டா கீழே வாங்குதா? இந்த தேர்தல் முடிவு காமிக்குமா? நோட்டா கீழே எந்த கட்சி ஓட்டுவான்னு பார்ப்போமா?
தயாநிதி மாறன் நேற்றுக்கு வினோஜ் பி செல்வம் பற்றி கேள்வி கேட்கும்போது சொல்றாரு, ஒரு பேட்டியில சொல்றாரு, நோட்டாவுக்கு போட்டி போடுற கட்சி பத்தி எல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்காதீங்கன்ட்டாரு.
ரிசல்ட் காமிச்சிடும்ல ஜூன் 4ஆம் தேதி. சார், நோட்டாவுக்கு கீழே போட்டி போடுற கட்சியை பற்றி ஸ்டாலின் ஊரெல்லாம் போய் ஏன் பேசுகிறார்?
Modi யை பேசுறாரு சார், உங்களை பேசல சார்.
இல்லைங்க, Modi Bjp தானே பேசுறாரு. இவர் என்ன உத்தரப்பிரதேஷ் பாலிடிக்ஸாக பேசிட்டு இருக்காரு ஸ்டாலின்?
சரி.
உத்தரப்பிரதேசத்தில் போய் நரேந்திர Modi யை பற்றி பேசினா அர்த்தம் இருக்கு, குஜராத்தில் போய் Modi யை பற்றி பேசுங்க அர்த்தம் இருக்கு.
ம். ம்.
தமிழ்நாட்டில் தான் நீங்கள் தான் Bjp ஒரு ஃபோர்ஸாகவே நினைக்கலைன்னா எதுக்கு ஸ்டாலின்லேருந்து எடப்பாடியிலேருந்து உங்கள் மாதேஷ்லேருந்து ஏன் Bjp விமர்சனம் பண்ணுறீங்க?
ம். ம். கூட என்னையும் சேர்த்துக்கிட்டீங்க போல.
உங்களை அந்த ரேஞ்சுக்கு வச்சிருக்கேன் நான்.
ஐயோ, அவ்வளோ வேண்டாங்கண்ணா, நான் கேள்வி மட்டும் கேட்டுக்கிறேங்க.
ஏன் பேசுறீங்க?
Annamalai அண்ணா
பத்திரிகையில ஏன் இவ்வளவு Bjp முக்கியத்துவம் தர்றீங்க?
திரு Annamalai அவர்களே,
Bjp மேட்டர்ஸ். Bjp வந்து ஒரு ஃபோர்ஸ் டு ரெக்கன் வித்னு தெரியறதுனால தான் இவ்வளோ பண்றீங்க.
சரி, இல்ல அந்த ஃபோர்ஸ் தெரியுது அப்படின்னா Annamalai யை தினந்தோறும் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசணும்.
நீங்க
ஆமாவா? எடப்பாடி அவர்கள் பேசணும். பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் மதுரையில வந்தா திரு ஸ்டாலின் அவர்கள் பேசணும், விமர்சனம் பண்ணி பேசணும். பேசுறாங்களா? இல்ல தானே?
என்னை கண்டிச்சு தான் எடப்பாடி கடுமையான பேச்சு பேசிட்டாரு. ராம ஸ்ரீனிவாசன் பொதுச் செயலாளர் அவர்களாம் எங்களை சொல்றதுக்கு என்ன உரிமை இருக்குன்னு அண்ணன் எடப்பாடி என்ன பேசிட்டாரு.
ம்.
நான் சொன்னேன், அவர் என்னை விட வயசுல பெரியவர், அரசியல் அனுபவம் நிறைய உள்ளவர்.
ம்.
அண்ணன் என்ன திட்டினாலும் ஆசீர்வாதமாக எடுத்துக்குவேன்.
ம்.
திட்டலை, விமர்சனம் தானே பண்ணுறாரு.
ம். ம்.
நான் விமர்சனம் பண்ணுறதுனால அவர் பதில் விமர்சனம் பண்ணுறாரு.
சரி.
நான் சும்மா இருந்தால் அவர் என்னை பற்றி பேச போகிறதே இல்லை.
ம்.
நான் பேசுகிறேன், அவர் எனக்கு பதில் சொல்கிறார். அதனால அதெல்லாம் ஆசீர்வாதமாக எடுத்து. பெரியவங்க என்றைக்குமே அரசியலில் அவங்க பண்ணுற விமர்சனத்தை ஆசீர்வாதமாக எடுத்துக்கணும். அதான்
அதிமுக காணாமல் போகுன்றாரு திரு Annamalai அவர்கள்.
உண்மைதான், உண்மைதான்.
ஏன் சார், இந்த நாட்டை ஆண்ட கட்சி, அதுவும் தமிழ்நாட்டில் அதிக முறை ஆண்ட கட்சி அந்த கட்சி சார். அது எப்படி சார் காணாம போகும்?
பாருங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் பாருங்க,
என்ன சார் நீங்க வளர்றேன்னு சொல்லுங்க, நான் உங்களை வீழ்த்திட்டு உங்களை அழிச்சிட்டு வளருவேன்னு எல்லாம் சொல்லக்கூடாது. அது இது என்ன அரசியல் இது?
பார்த்துட்டே இருங்க சார், பார்த்துட்டே இருங்க.
அழிக்கிறேன் ஒழிக்கிறேன்.
எத்தனை இடத்துல Aiadmk தோக்க போகுது, தோற்கும் போது எத்தனை இடத்துல மூன்றாம் இடத்துல போய் தோக்க போகுது, அதெல்லாம் பார்த்து பாருங்க. அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. நீங்கள் அவசரப்பட்டு கேட்குறீங்க. இப்போ இது இவ்வளோ நாளாக நீங்கள் அவசரப்பட்டதுக்கு அர்த்தம் இருக்குது.
ம்.
இன்னும் எலெக்ஷன் முடிவு தெரிய 2 மாதம் தான்.
ம்.
ஜூன் 4ஆம் தேதி தெரிஞ்சிடும். 50 நாள் தான் இருக்குது.
அவங்க Bjp எங்க இருக்குன்னு கேக்குறாங்க. Bjp இருக்கா, கட்சி இருக்கா அப்படின்றாங்க.
அதுக்கு தான் கேட்குறேன், Bjp இல்லை இல்லை, அந்த கட்சியை பற்றி ஏன் இவ்வளோ பேசுகிறீங்கன்னு கேட்குறேன்.
ஜீரோன்றாரு திரு ஸ்டாலின் உங்களை.
ஜீரோ தானே?
ஜீரோ, தமிழ்நாட்டுல ஜீரோ.
ஓகே, ஜீரோ. நாம் தமிழர் 7-8% ஓட்டு வாங்குறாங்க.
ஆமா வாங்குது.
7-8% ஓட்டு வாங்குற நாம் தமிழரை பற்றி ஸ்டாலின் பேசுறது இல்லை.
ஆமா.
0% வாங்குற Bjp பற்றி ஏன் சார் இவ்வளோ பேசுகிறாரு? அப்போ நீங்கள் என்ன ஜீரோவுக்கு தான் பயப்படுவீங்களா?
நாட்டுக்கு ஆபத்தானவங்க நீங்களாம் அப்படின்றாங்க.
நாட்டுக்கு ஆபத்துனா யூபியிலும் பீகார்லையும் போய் பேசுங்க, அங்கே தானே எம்பி வர போகிறாங்க. உங்கள் கணக்கில் இங்கே தான் எம்பி வர போகிறது இல்லை.
சரி.
இங்கே எதுக்கு பேசுகிறீங்க அவனை பற்றி, Bjp பற்றி?
இல்ல நீங்க வந்துடவே கூடாது, Modi வந்தா மறுபடியும் இந்த நாடே சுடுகாட வேணும்ன்றாங்க.
நீங்கள் இருட்டில் நான் சொல்கிற பாயிண்ட்டை புரிஞ்சுங்க. அவர் சொல்கிற வாதத்தை தான் நானும் ஏற்றுக்கிறேன். அவர் பேச்சுக்கு Bjp வந்தால் நாடு சுடுவாயிரும்ல, தமிழ்நாட்டில் Bjp வர்றதுக்கு வழியே இல்லை.
ம். ம்.
அப்புறம் இங்கே Bjp எடுத்து பேசுகிறீங்கன்ற. நீங்கள் குஜராத்தில் பேசுங்க ஸ்டாலின், யூபியில் பேசுங்க, மகாராஷ்டிராவில் பேசுங்க, கர்நாடகாவில் போய் பேசுங்க.
ம்.
கர்நாடகா பக்கத்து ஸ்டேட் தான், அங்கே போய் பேசுங்க. அங்கே தான் Bjp வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எல்லாம் பேசுகிறாங்க.
ம். ம். ம்.
உங்கள் கணக்குப்படி தமிழ்நாட்டில் வராதுன்றீங்க, எங்கள் கணக்குப்படி நாங்கள் டபுள் டிஜிட்டில் ஜெயிப்போம்னு சொல்கிறோம்.
ம். ம்.
வராதுன்னு சொல்கிற கட்சியை பற்றி ஏன் இவ்வளோ பேசுகிறீங்கன்னு கேட்குறேன். வருன்ற பயம் இருக்கிறதுனால தான் பேசுகிறீங்க.
நிரூபிக்கல இல்ல, இன்னமும் நம்ம ஸ்கிரீன்ல தெரியல. Bjp தமிழ்நாட்டுல தெரிஞ்சிருக்கா என்ன?
என்ன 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 பண்ணுறது, என்ன பண்ணுறது? இப்போ தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க, இனிமேல் நல்லா குடும்பம் நடத்தணும்னா இல்லையான்னு இப்போ தானே பார்க்கணும். நிரூபிக்கலைன்னு எப்படி சொல்லுவீங்க?
ரைட்டு.
எல்லாம் மற்ற வேலைக்கு தான் சார் நீங்கள் முன் அனுபவம் இருக்குன்னு கேட்கலாம்.
ஆ.
கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்த்து வரும்போது முன் அனுபவம் இருக்கான்னு கேட்க முடியல.
ம்.
முன் அனுபவம் இல்லாட்டி தான் அவன் நல்ல மாப்பிள்ளைன்னு அர்த்தம், சரிதானா?
ஆ, ஆ, ஆ.
அது மாதிரி எங்களுக்கு முன் அனுபவம் வெற்றி பெற்று பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பல சீட் ஜெயிச்ச அனுபவம் இல்லை.
ம்.
கூட்டணியில் ஜெயிச்ச அனுபவம் இருக்குது, தனியாக களம் கண்டு ஜெயிச்ச அனுபவம் இல்லை.
ம்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உங்களை முன் அனுபவம் இருக்கான்னு கேட்டான்னு அர்த்தம்.
ம். Bjp தமிழ்நாட்டுல வளர்ந்துருக்கா, தெரிய ஆரம்பிச்சிருக்கா? எளிய மக்கள்லாம் Modi யை பேசுறாங்களா, Annamalai யை பேசுறாங்களா, ராம ஸ்ரீனிவாசன் வாங்க சார் அப்படின்னு கூப்பிடுறாங்களா மக்கள்?
நீங்கள் மாதேச டபுள் டிஜிட்டில் ஜெயிக்க போகுதுன்னு சொல்கிறேன், மதுரை ஜெயிக்கிற தொகுதின்னு சொல்கிறேன், பிறகு வணக்கம் சொல்கிறாங்களான்னு கேட்குறீங்க. ஓட்டு போட தயாராக இருக்காங்க, வணக்கம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஓட்டே போடுறாங்கன்றேன், ஜெயிக்க வைக்க போகிறாங்கன்றேன், ஒரு வணக்கம் சொல்லுவாங்களான்னு கேட்குறீங்க.
போட்டி போட கூட பாருங்க, உங்களுக்கு அங்க கம்யூனிஸ்ட் வேட்பாளர் தான் அங்க. திமுக கூட நேரடி போட்டியெல்லாம் வேணாம், கம்யூனிஸ்டே போதும் உங்களை எல்லாம் வீழ்த்த.
இல்லைங்க, எப்பயுமே அப்படிதான் கம்யூனிஸ்ட் தான் இருக்காங்க. போன தடவை கம்யூனிஸ்ட் தானே, அது ஸ்டேட்டஸ்கோ மாறல.
சரி. ம்.
போன தடவை ஏடிஎம்கே தான், இந்த தடவை ஏடிஎம்கே தான்.
ம்.
போன தடவை களம் என்ன? கம்யூனிஸ்ட் வெர்சஸ் ரெட்டலை, அருவாள் சுத்தியல் வெர்சஸ் ரெட்டலை தானே 19ல்.
ஆமா. ஆமா.
Bjp வந்து ரெட்டலைக்கு சப்போர்ட் பண்ணோம்.
ம்.
இப்போ 2024 என்ன? அதே தான், அருவா சுத்தியல் ரெட்டலை நிற்கிது ஏற்கனவே.
ஆ.
Bjp உள்ளே போந்துருக்கல, களத்தை மாற்றுதில்ல.
சரி. ம். நீங்க ஒரு ம்.
காலம் மாறுகிறது, களமும் மாறுகிறது.
ம்.
அதற்கான சமிக்கை ஏதேனும் தெரியுதா சார்? என்ன சொல்றாங்க மக்கள் நீங்க போய் வாக்குகள் கேட்கும் போதெல்லாம்?
தாமரைக்கு அமோக ஆதரவுன்றாங்க.
எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடுறேன்றாங்க?
ஏடிஎம்கேயும் Dmk யும் ஓட்டு போடுறதுக்கு பணம் கொடுத்தாலும் நாங்கள் தாமரை தான் ஓட்டு போடுறோன்றாங்க.
அதான் எதுக்கு உங்களுக்கு போடுறேன்றாங்க?
Modi கவர்மெண்ட் இருக்கணுங்க.
ஆ.
Modi தான் யூஎஸ்பி. எங்களுடைய யூஎஸ்பி Modi தான்.
ம்.
Unique selling point Narendra Modi தான் எங்களுக்கு யூஎஸ்பி.
ம். ம்.
நீங்கள் நம்பவே முடியாத அளவுக்கு இன்றைக்கி கிராமங்களை, மேலூர் பக்கம்லாம் கிராமம் தான், மதுரை வந்து இங்கே தான் நகர், அங்கிட்டு போயிட்டா வில்லேஜ், ரிமோட் வில்லேஜ்லாம் இருக்குது. அங்கே கூட Modi தெரியுது,
ம்.
நரேந்திர Modi தெரியுது, பிரதமர்னு தெரியுது, அவர் வந்து நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொடுக்குறான்னு தெரியுது.
ம்.
Modi வந்து எந்த திட்டத்துக்கும் தான் பேர் வச்சுக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் மக்கள் எல்லா திட்டத்துக்கும் Modi பேர் தான் வைக்கிறாங்க.
ம்.
இப்போ மோடிஜி வந்து காங்கிரஸ்காரன் மாதிரி இந்திரா காந்தி பேர், ராஜீவ் காந்தி பேர், நேரு பேர் எல்லாம் வைக்கிறது இல்லைங்க.
ம்.
பிரதமர் காப்பீட்டு திட்டம், பிரதமர் இலவச வீடு அப்படி தான் பேர் வச்சுருக்காரு.
ம்.
அவர் பேர் வைக்கிறது இல்லை. நாங்கள் பல தடவை அவருக்கு கோரிக்கை வச்சுருக்கோம், வேண்டுகோள் வச்சுருக்கோம், உங்கள் பேரை வைங்க, நாங்கள் ஓட்டு கேட்க ஈஸியாக இருக்கோம்னு. காங்கிரஸ் பண்ண தப்பு நான் பண்ண மாட்டேன்னு தான் சொல்லியிருக்காரு எங்கிட்ட. அதனால் பிரதமர் தான் இருக்குது. ஆனால் மக்கள் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? Modi பணம், Modi அக்கௌண்ட்டு, Modi அரிசி, Modi ஊசி, Modi வீடு, புரியுதுங்களா? Modi பணம் ஏறிடுச்சா பேங்க்கில், இப்படி தான் பேசுகிறான். மக்கள் ஏதாவது Modi மயமாக்கிட்டான் சார். நீங்கள் ஆமாம் சார், நீங்கள் போய் கேளுங்க, ஊரில் போய் கேளுங்க.
மக்கள் Modi யை பேசுறாங்கன்றீங்க.
நீங்கள் மதுரையை சுற்றியே
ஆனா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, மக்களே நம்பாதீங்க பாருங்க, வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயமா இது தமிழ்நாடு.
சார் 2019 கோ பேக் Modi அப்படி ஒரு பொய்யான நேரேட்டிவ் செட் பண்ணாங்க.
ம்.
It was a false narrative against Modi, artificially constructed by Dmk. செயற்கையாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. இன்றைக்கி நிலைமை what is the today's ரியாலிட்டினா, it's not go back Modi, it is go back to Modi.
ம். ம்.
Today Tamil Nadu is modified sir, it's not modified Tamil Nadu, it is modified Tamil Nadu. அதை வந்து we have to do vote conversion.
ம். ஆனா அவங்க என்னன்றாங்க, இது வந்து வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயமா இங்க வந்து போயிட்டா என்ன நடந்துருமா?
அதை கரெக்டாக பண்ணிட்டோம்னா
உதயநிதி சொல்றாரு, இங்கேயே மாச கணக்கில் டென்ட் போட்டு படுத்துங்கன்னா கூட, வீடு வாங்கி தங்கினா கூட Modi க்கு ஓட்டு விழாதுன்றாரு.
அவங்களுக்கு அடி வயிற்றுல அட்ரினலின் சுரக்குது. அட்ரினின் வந்து அடி வயிற்றுலேருந்து சுரக்கும். அது வந்து it makes you panic.
ம்.
அவங்க Dmk பாலிடிக்ஸ் அட்ரினல் பாலிடிக்ஸ் தான். எங்கள் பாலிடிக்ஸ் அப்படி இல்லை. எங்கள் பாலிடிக்ஸ் இங்கேருந்து வரும், இங்கேருந்து பயத்தில் வராது. திமுக அச்சத்தில் இருக்குது, எடப்பாடி அண்ணா திமுக அச்சத்தில் இருக்குது.
ம்.
Bjp பார்த்து பயப்படுறாங்க, இவன் எங்கே எவ்வளோ ஓட்டை பிரிப்பான், எவ்வளோ வாங்குவான், மக்கள்லாம் தாமரைன்னு பேசுகிறான், Modi ன்னு பேசுகிறான், இது வந்து புது ஃபினாமினாவாக இருக்குது, இது வரைக்கும் அவங்க இப்படி பார்த்ததில்ல, இது எப்படி வரும், எங்கே நம்ம யாரை எங்கே பாதிக்கும், ஒரு இடத்துல திமுகவை பாதிக்கும், ஒரு இடத்துல அதிமுகவை பாதிக்குது, ஒரு இடத்துல Bjp எமர்ஜ் ஆகி நிற்கிது. அதனால் இந்த ஈக்குவேஷன் எப்படி வருமோ, ட்ரையாங்கிள் எப்படி வந்து நிற்குமோ அப்படின்னு பயமாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இந்த ஒரு பந்தை இதை உருட்டி விடுறீங்க தாயத்தை, அது கட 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 சுற்றிட்டே இருக்கும்.
ம்.
டக்கு நிற்கிறப்போ ஒரு நம்பர் வரும்ல, 1 வரும், 2 வரும்.
ம்.
அது என்ன நம்பர் வரும்னு தெரியிற வரைக்கும் ஒரு ஆன்சைட்டி இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமா.
அந்த மாதிரி ஒரு ஆன்சைட்டி இருக்குது அவங்களுக்கு.
ம். ம்.
என்ன ஆகும் தெரியல. ஒவ்வொரு கான்ஸ்டுவன்சியும் இருக்குது.
ம்.
இப்போ Bjp எமர்ஜ் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, முன்னால் தமிழ்நாடு பூரா ஒரே பேட்டர்ன் இருக்கும்.
ம்.
இருமுனை அரசியலாக இருக்கிறப்ப தமிழ்நாடு முழுக்க காஷிப்க்கு இது கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் ஒரே பேட்டர்ன்.
ம்.
இந்த தடவை Dmk கூட்டணி தான், இந்த தடவை ஏடிஎம்கே கூட்டணி தான் மக்கள் அந்த மாதிரி ட்ரெண்ட் அப்படி இருக்கும். இப்போ அப்படி இல்லை, ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ட்ரெண்ட் இருக்குது, ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு நேரேட்டிவ் இருக்குது.
ம்.
அதனால் இது கணிக்க முடியல அவங்களால. நீங்கள் கூட நிறையா கணிச்சிருப்பீங்க, வழக்கம் போல் திமுக தான் அதிகமாக ஜெயிக்கும்னு நீங்கள் மாதேஷ் சார் தான் சொல்லுவீங்க.
ம்.
சரி, அவங்க திமுக நண்பர்களுக்கு சார் எல்லா மீடியாவும் Dmk தான் சார் சப்போர்ட்டு, நீங்கள் மட்டும் என்ன சார் விதி
நீங்க ஏன் என்னைய திமுக மாதிரி நீங்க ப்ரொஜெக்ட் பண்றீங்க? சார்? அப்படியெல்லாம் இல்லை சார். நீங்க ஜெயிச்சா வெற்றி பெற்றீங்கன்னு நாங்கள் செய்தியை காட்டிடுவோம் சார் கொண்டு போய்.
இதை சொல்லுவீங்க, அல்லது நீங்களே உங்கள் மனசில் Dmk தான் ஜெயிக்கும்னு மனசில் ஏற்றிக்கிட்டு இருப்பீங்க.
நீங்க ஆ
அப்படி சொல்கிறேன், நீங்கள் நினைக்காட்டி கூட உங்கள் மனசில் யாராவது ஏற்றிருப்பாங்க.
சரி. ஆ.
ஆனால் ரிசல்ட் வரும்போது பாருங்கள், தலைகீழாக இருக்கும்.
மதுரையில் பல திட்டங்கள் நான் செய்திருக்கிறேன், அதன் மூலமா எனக்கு வந்து நிச்சயம் மீண்டும் எனக்கு மக்கள் என்னை அங்கீகரிப்பார்கள் அப்படின்னு சு வெங்கடேசன் சொல்றாரு. இந்த பக்கம் டாக்டர் சரவணன் வந்து மதுரைக்கு நான் பரிச்சயமான முகம், இந்த மக்களுக்கு நிறைய சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கிறேன், மருத்துவ சேவைகளை செய்து கொண்டிருக்கிறேன், அதனால் இந்த மக்கள் என்னை அங்கீகரிப்பாங்கன்னு சொல்றாங்க. மதுரைக்கு பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் என்ன செய்திருக்கிறார், நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லி ஓட்டு கேட்க போறீங்க?
இல்லைங்க, மருத்துவ சேவை செஞ்சுருந்தால் மதுரையில் வந்து ஒரு 5000 டாக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே நல்ல மருத்துவ சேவை செய்கிறவங்க தான். சரவணன் மேலேயும் நல்ல டாக்டர் தான், எனக்கு அதில் ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. எனக்கு நல்ல நண்பர் தானே.
ஆமாம்.
As a doctor, as a human being எனக்கு அவருக்கு இஷ்யூ இல்லை. நான் அவரை விமர்சனம் பண்ணுறேன், அஸ் எ பொலிட்டிஷியன் தான் நான் விமர்சனம் பண்ணுறேன். செஞ்சுருக்கலாம், பட் எலெக்ஷன் பாலிடிக்ஸ்க்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ம்.
நிறைய சேவை பண்ணவங்க மட்டுமா ஜெயிக்கிறாங்க? அவங்க ஒரு லீடராக ஒருத்தரை பார்க்கணும், அது ஆளுமை நிறைந்தவராக இருக்கணும், அவருடைய இன்டெகிரிட்டி இருக்கணும், அவர் கன்சிஸ்டன்சி இருக்கணும்.
ம். அவர் வந்து நான் இதையெல்லாம் செய்வேன், இதையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன்றாரு. அந்த மாதிரி நீங்க என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்க சார்.
நீங்கள் பாசிட்டிவாக ஆகா ஓவன்னு பேசுகிறப்ப நான் அரசியலை நெகட்டிவ் சொல்கிறேன்.
ஆ.
அவருடைய பொலிட்டிக்கல் நெகட்டிவிட்டி தான் நான் பேசுகிறேன், பர்சனல் நெகட்டிவிட்டி இல்லை.
ஆ. சு வெங்கடேசன் அவரும் நான் இந்த தொகுதிக்கு நிறைய செஞ்சிருக்கேன், அதனால வாக்கு கேட்கிறேன்றாரு.
அவர் செஞ்ச லிஸ்ட்டெல்லாம் நீங்கள் தயவுசெய்து வாசி பாருங்கள், இல்லை உங்கள் ஆதன் டிவியில் போட்டு பாருங்கள்.
ஆ.
மத்திய அரசு துறை ரீதியாக அல்லது அமைச்சகம் மூலமாக இயற்கையாகவே ஒரு எக்ஸ்பான்ஷன் பிளான் ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் எடுத்து போட்டு அதை நான் செஞ்சேன் நான் செஞ்சேங்கிறார்.
ம். அவரு மதுரை தொகுதிக்கு என்ன வேணும்னு நாடாளுமன்றத்தில் கேட்டதெல்லாம் நாம பார்த்துருக்கோமே, நிறைய வீடியோக்கள் எல்லாம் வந்திருக்குல்ல.
அதெல்லாம் ஏற்கனவே இருந்த திட்டம் தான்.
ஆ.
ஒரு எம்பிக்கு முதல்ல என்ன திட்டம் வரப்போகுதுன்னு தெரியும். அவர் என்னென்னலாம் கேட்டிருக்கிறார், என்ன வாங்கி கொடுத்துருக்கிறாரு சொல்லுங்கள்.
தெரியுமே. ம்.
ஒன்று. ரெண்டாவது, மத்திய அரசு தானே எல்லாம் கொடுத்துருக்கு அவர் கேட்டதெல்லாம். இந்த இடத்துல இல்லை, அதெல்லாம் அதில்
மத்திய அரசு கொடுத்து தான் ஆகணும். அவர் மக்கள் பிரதிநிதி சார், கொடுக்குற இடத்துல நீங்க இருக்கீங்க சார். அதனால ஏதோ நீங்க ஏதோ Bjp தூக்கி கொடுக்கல, மத்திய அரசுல நீங்க இருக்கீங்க. காங்கிரஸ் இருந்தா காங்கிரஸ் செய்ய போறாங்க.
மக்கள் பிரதிநிதி தானே.
ஆமா.
அவர் தமிழ்நாடு அரசில் கேட்டு என்ன வாங்கினார் சொல்லுங்கள்.
நீங்கள் மத்திய அரசுகிட்ட கேட்டு மத்திய அரசு சொன்னதெல்லாம் லிஸ்ட்டு போட்டீங்க. மத்திய அரசு ஒரு மாற்றுக் கட்சி எதிர்கட்சி எம்பியாக இருந்தால் கூட தொகுதி பாரபட்சம் பார்க்காம செஞ்சுருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இதில் பாராட்டப்பட வேண்டியது மத்திய அரசாங்கம் தான், Modi அரசாங்கம் தான்.
ம்.
இப்போ நீங்கள் மாநில அரசுக்கு ஸ்டாலின் கோரிக்கை வச்சுருப்பார்ல, அப்போ அந்த மாநில அரசு என்னெல்லாம் செஞ்சுருக்குன்னா ஒரு லிஸ்ட்டில் ஏதாவது இருக்கா?
ஆமாம்.
ஏதாவது ஒன்று இருக்கா?
அது செய்யறதுக்கு தான் இந்த 2 அமைச்சர்கள், முக்கியமான அமைச்சர்கள்லாம் இங்க இருக்காங்க. அந்த
அமைச்சர் இல்லை சார், ஒரு எம்பி. மாநில அரசுக்கு தான் சார் எம்பி.
அல்ல, அதையும் கோரிக்கை.
இருங்க, மாநில அரசினுடைய அரசு விழாக்கள்லையும் எம்பியை கூப்பிட்றாங்கல்ல.
ஆமா, வராரு.
அப்போ என்ன, மத்திய அரசு விழான எம்பி, மாநில அரசு விழான எம்எல்ஏ மினிஸ்டர் கிடையாதுல்ல?
ம். ம்.
மாநில அரசுக்கும் அவர் தான் பொறுப்பு
நீங்க அவர் ட்விட்டர் பக்கத்தை சரியா பாக்குறதில்ல போல. பாத்தீங்கன்னா அவர் என்னென்ன பண்றாரு, என்னென்ன யாருக்கிட்ட கேட்டு வாங்கியிருக்காரு, எல்லாத்தையும் பொது வெளியில வச்சிடுறாரு.
வச்சுறாருல.
ஆமா.
பெரியார் அணையில் 152 அடி தண்ணி தேக்கலாம்னு சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் சொல்லியிருக்குல்ல.
ஆ.
நரேந்திர Modi கவர்மெண்ட்டு அதை செய்யணும்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் தாக்கீது இருக்குல்ல.
ம்.
உச்சநீதிமன்றம் 152 தண்ணி தேக்கலாம், அணைக்கு சேஃப்டி இருக்குன்னு சொல்லுதில்ல.
ம்.
ஏன் தேக்கலைன்றதுக்கு ட்விட்டரில் ஏதாவது போட சொல்லுங்கள் வெங்கடேசனை.
ம்.
பினராயி விஜயனை கண்டித்து ஏதாவது போட சொல்லுங்கள். தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணது கேரள மார்க்சிஸ்ட் அரசாங்கம். Modi யை மட்டும் எழுத தெரியல, ட்விட்டர் போட தெரியல, கீழடியை பற்றி மட்டும் பேச தெரியல. ஏன் பெரியார் டேம் பற்றி ஏன் வெங்கடேசன் பேசலை?
ம்.
பெரியார் டேமில் 152 தண்ணி தேக்கினா மேலூரில் கடைமடை வரைக்கும் டெய்ல் எண்டு வரைக்கும் பாசனம் இன்னும் நல்லா இருக்கும்ல. அவர் தொகுதியிலன்னு வருது, 5 டிஸ்ட்ரிக்ட் பலன் பெறும்ல 10 அடி தண்ணி தேக்கினா.
ம்.
ஏன் பண்ண மாட்டேங்கிறான் மார்க்சிஸ்ட்டு? சென்ட்ரல் வாட்டர் கமிஷனோட ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி வேணுமா? உச்ச நீதிமன்றம் எக்ஸ்பர்ட் கமிட்டி போட்டு பண்ண ரெக்கமெண்டேஷனோட வேணுமா? 142 அடி தான் தேக்கிறான், 10 அடி தேக்க மாட்டேங்கிறான். 10 வருஷம் மார்க்சிஸ்ட் கவர்மெண்ட் தான் இருக்குது, ஏன் பண்ணலை?
சரி சார், அவரு அங்க தமிழ்நாடு கம்யூனிஸ்ட்ல இருக்காரு, அவர் வாங்க முடியலன்னு சொல்றீங்க, மார்க்சிஸ்ட்ல இருக்காருன்னு.
இல்லை சார், நீங்கள்
இல்லை சார், நீங்க வாங்கி கொடுங்க சார். உங்க மக்கள் மேல அக்கறை இருந்தா நீங்க வாங்கி கொடுங்க சார்.
Modi அப்போ நீங்கள் எம்பியாக நிற்காதீங்க, என்ன எம்பியாக்க நான் வாங்கி தரேன். வாங்கியும் தர மாட்டீங்க. நான் போட்டியிடுற வேட்பாளரை நீங்கள் வாங்கி கொடுங்கம்பிங்க. பிறகு நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணாங்க, விளைவிக்குங்க.
10 வருஷமா என்ன செஞ்சீங்கன்னு அவர் கேட்குறாரு.
10 வருஷமா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். 10 வருஷம் மார்க்சிஸ்ட் அரசாங்கம் தானே கேரளாவில், 2 டேர்ம் பினராயி தானே இருக்கார்.
சரி.
நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறேன்.
ம்.
ஏன் வாங்கி தரலன்னு கேட்குறேன். Modi யை எதிர்த்து மட்டும் ஒரு கேஸ் பில் வாங்கினாரா, அந்த கேஸ் சிலிண்டர் பில்லில் ஒரு வார்த்தை ஹிந்தி வந்துருச்சான்.
ம்.
அட்டேங்கப்பா, என்ன தமிழ்நாட்டுக்கு துரோகம், அந்த கேஸ் பில்லில் வந்து ஒரு ஹிந்தி வார்த்தை வந்துருச்சுன்னு என்ன குதி குதிச்சார் வெங்கடேசன். அது தண்ணி தேக்கலை. அங்கே மேலூரில் பூரா போய் பாருங்கள், தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்றது இப்போ பிரச்சனையே.
ம்.
போய் பாருங்கள், நீங்கள் இன்டர்வியூ எடுங்க மக்களை.
சரி.
அதுக்கு பேசவே இல்லை அவர்.
ம்.
அங்கே இருக்க உங்கள் அரசாங்கம்ன்றனாலையா, இல்லை பெரியார் டேம் தொட்டால் கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட்லேருந்து எதுவும் நிதி கிதி வர்றது நின்றுன்றதுனாலையா, என்ன காரணம் தெரியல எனக்கு, கேட்டு சொல்லுங்கள்.
ம். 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 சரி. ரொம்ப முக்கியமான கேள்வி, AIIMS வருமா வராதா? உதயநிதி அவர்கள் செங்கலை வைக்கணும். அது
அந்த செங்கலை எடுத்துட்டோம் நாங்கள். உதயநிதி திருடிட்டு போன செங்கலை நம்மால் எடுத்து வந்துட்டான்.
வார்த்தை வார்த்தை தடித்தெல்லாம் வேண்டாம். அது அவர் வந்து ஒரு அடையாளமா மக்கள்கிட்ட உங்களை அம்பலப்படுத்துறாரு.
AIIMS சைட்டுக்கு நான் போனேன், இந்த ஒரு செங்கல் தான் இருந்துச்சுன்னு அந்த செங்கலை கொண்டு வந்து காமிச்சார்ல.
ஆ. ஆமா.
அந்த செங்கல் யாருடைய ப்ராப்பர்ட்டி, யாருடைய சொத்து?
அது ஒரு சார் சர்க்காஸ்டிக்கா காட்டுறாரு சார்.
யாருடைய சொத்துன்னு சொல்லுங்கள்.
அந்த செங்கலை இறக்கி வைக்கணும்னா அது
சர்க்காஸ்டிக்காக அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம் சார்.
ஆ
அந்த செங்கல் 10 ரூபாயோ 100 ரூபாயோ வெறும் ஒத்த ரூபாயோ, அது யாருடைய property?
சரி. ம்.
Government of India property தானே.
சரி.
இந்திய அரசினுடைய சொத்து தான் அந்த ஒரு செங்கல், அந்த ஒற்றை செங்கல்.
ம்.
அதை எடுத்துகிட்டு வந்துட்டா நீங்கள் திருடனா இல்லையா? 1 ரூபா திருடினாலும் திருடு, கோர்ட்டில் போய் நிறுத்துறீங்க. 1 ரூபா திருடுனா ஒரு தண்டனை, 1 லட்ச ரூபா திருடுனா வேறு தண்டனையா நீதிமன்றத்தில்? 1 ரூபாய் என் 1 ரூபாயை மாதேஷ் திருடிட்டார், நான் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? அஸ் பெர் லா நான் பண்ணலாம்ல.
சரி, நீங்கள் விவாதத்துக்கு எது எடுக்கணும்? அவர் கேட்கறது லாஜிக்காக கேட்குறாரு, எப்போ தான் வரும்ன்றாரு.
நானும் லாஜிக்காக தான் சார் சொல்கிறேன்.
நீங்கள் சார், நீங்கள் வருமா வராதா சொல்லுங்கள் சார்.
நானும் லாஜிக்.
AIIMS வருமா வராதா?
நீங்கள் பேசுகிறத விட நான் பேசுகிறது லாஜிக். அந்த ஒற்றை செங்கல் யாருடைய ப்ராப்பர்ட்டி? அதை எடுத்துகிட்டு வந்து காமிச்சா அந்த செங்கல் அவர் திருடினார் தானே அர்த்தம்.
ஆ.
வருங்கால வரலாறு அவரை செங்கல் திருடர்னு பதிவு செய்து விடக்கூடாது என்ற அக்கறையில் தான் நான் பேசுகிறேன்.
ம்.
உதயநிதி எவ்வளோ ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, பெரிய பாரம்பரியம் உள்ளவர். அவங்க தாத்தாலாம் 60 வருஷம் பொது வாழ்க்கையில் இருந்தவர். அவர் பேரனுக்கு இப்படி ஒரு பேர் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கவலைப்பட்டு சொல்கிறேன்.
AIIMS பெரிய தலைவலியாக இருக்குது போல மதுரை தொகுதியில் உங்களுக்கு.
AIIMS க்கு 2026 நான் எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஆ. ஆ.
கட்டி முடிச்சு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறப்ப Dmk ல நிறைய ஏஜ்டு பர்சன்ஸ் தான் இருக்காங்க. ஏதோ உடம்பு சரியில்லைன்னா உங்கள் ஸ்டாலின் நடத்துகிற ஆஸ்பத்திரிக்கு போகாதீங்க, நீங்கள் வாங்க AIIMS க்கு, ஐயா நரேந்திர Modi ஐயாவுடைய ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, உலகத்தரமான மருத்துவ சிகிச்சை திமுக காரங்களுக்கெல்லாம் நாங்கள் பண்ணித்தரோம்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
26 ஜனவரியில் நீங்கள் யாராக இருந்தாலும் அனுப்பிச்சி வைங்க, ரெஃபர் பண்ணுங்கள், AIIMS க்கு வர சொல்லுங்கள்.
சரி, பரபரப்பான நேரத்தில் நீங்கள் பேட்டி கொடுத்துருக்கீங்க. மக்கள், மதுரை மக்கள் பார்ப்பாங்க, என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இது உங்களுக்கான நேரம்.
மதுரை வளரணும்னா தாமரை மலரணும் அப்படிங்கிற இந்த ஒற்றை முழக்கத்தோடு தான் நாங்கள் வாக்காளர்களை சந்திக்கிறோம். மதுரை ரொம்ப ரொம்ப பின்னடைஞ்சிருக்கு. ஒரு காலத்தில் இரண்டாவது விமான நிலையம்னா சென்னைக்கு அப்புறம் மதுரை தான், இரண்டாவது பல்கலைக்கழகம்னா சென்னைக்கு அப்புறம் மதுரை, இரண்டாவது மாநகராட்சின்னா சென்னைக்கு அப்புறம் மதுரை. இப்படி எல்லாமே மதுரை நெக்ஸ்ட்டு சென்னைன்ற ஸ்டேட்டஸை ரொம்ப வருஷமாக தக்க வச்சுருந்தது. இன்றைக்கி மதுரையை ரேங்கிங் பண்ணிங்கன்னா 20வது இடமோ 30வது இடத்துல இருக்கும். எல்லா வகையிலையுமே ரொம்ப பின்தங்கி போச்சு. அதுக்கு இந்த மாறி மாறி வர்ற இந்த கழக அரசியல், குறிப்பாக திமுகவோட அரசியல் மதுரையை ரொம்ப பின்தங்க வச்சுருக்கு. புதிய தொழில்கள் இல்லை, தொழில் முதலீடுகள் இல்லை, பொருளாதார வளர்ச்சி இல்லை. இங்கே இருக்கிற பல நிறுவனங்கள்லாம் இந்த 5 வருஷத்தில் மூடப்பட்டிருக்கு. இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து மதுரையை மீண்டும் அதனுடைய பெருமையான நிலையில் வைக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் எங்கள் தேர்தல் பிரச்சாரமாக மக்கள்கிட்ட சொல்கிறோம். நம்ம மதுரை நம்ம பெருமை அப்படின்னு சொல்கிறோம்.
ரைட், மக்கள்கிட்ட கொடுக்குறோம்.
அதனால் நீங்கள் தாமரைக்கு வாக்களிங்கன்னு சொல்கிறோம்.
ரைட், மக்கள்கிட்ட கொடுக்குறோம். மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். வெற்றி பெற வாழ்த்துக்கள் பேராசிரியர். நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி.